வணக்கம். சுக்கிரன், குரு, புதன், சந்திரன் ஆகியவைகள் சுப கிரகங்கள் என்பது எல்லோருக்குமே தெரியும். இந்த சுப கிரகங்களுக்கு கேந்திராதிபத்திய தோஷம், அதாவது கேந்திரத்தில் இந்த கிரகங்கள் சஞ்சரிக்கும் போது அது தோஷமாக மாறிடும். பொதுவாக கேந்திரத்தில் ஒரு சுப கிரகம் இருந்தால் நல்லது தான். ஆனால் உதாரணமாக பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், கன்னி லக்னம் அப்படின்னு எடுத்துட்டா கன்னி லக்னத்துக்கு குரு பகவான் 4 மற்றும் 7க்குரியவர். அப்போ குரு பகவான் 1, 4, 7, 10 இருந்தால் அது கேந்திராதிபத்திய தோஷம் அப்படின்னு ஆயிடும். பொதுவாக கேந்திராதிபத்திய தோஷம் அடைந்த கிரகங்கள் நன்மைகளை குறைவாக தான் செய்யும். குறிப்பாக இப்போ குரு பகவான் கேந்திராதிபத்திய தோஷத்தில் இருக்கார்னா குரு பகவானுடைய தசாபுக்திகள் நடக்கும்போது கொஞ்சம் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். குரு சார்ந்த குருவோட காரகத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். குருன்னா தனக்காரகன், பண விஷயத்தில் கொஞ்சம் கஷ்டம் ஏற்படும். அதே மாதிரி புதன் கேந்திராதிபத்திய தோஷம் அடைந்தால் அந்த ஜாதகர் படிக்கிற மாணவராக இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் படிப்பில் ஏதாவது ஒரு தடங்கல்கள் ஏற்படலாம். அதே மாதிரி சுக்கிரன் திருமண தாமதத்தை தரலாம். சந்திரன் மனசில் ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள் இருக்கும். அப்போ கேந்திராதிபத்திய தோஷம், அதாவது ஒரு ஜாதகர் லக்னத்திலேருந்து 1, 4, 7, 10க்குரியவராக இருக்கும் பட்சத்தில் அந்த கிரகம் 1, 4, 7, 10லேயே இருக்குமேயானால் அது கேந்திராதிபத்திய தோஷம். பொதுவாக இது தசாபுக்திகள் நடக்கும்போது தான் அந்தந்த தசாபுக்திகள் எந்த கிரகம் கேந்திராதிபத்திய தோஷம் அடைஞ்சிருக்கோ அந்த கிரகத்தோட தசாபுக்திகள் கொஞ்சம் பாதகமான பலனை தரும். அந்த நேரத்தில் நம்ம கவனமாக இருக்கணும். அது குறிப்பாக அந்த கிரகத்துக்குரிய காரகத்துவத்தில் பிரச்சனைகள் வரலாம். நன்றி, வணக்கம்.